நம்ம Ajith சார் நடித்த Good Bad Ugly அப்படின்ற படம் மூன்று நாட்களில் அவர் நடித்த முந்தைய படமான விடாமுயற்சி மற்றும் தமிழ் சினிமாவில் வெளியான நிறைய படங்களுடைய வசூல் சாதனையை முறியடிச்சிருக்கு. AK நடிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவான Good Bad Ugly திரைப்படம் கடந்த வியாழக்கிழமை வெளியானது. முதல் நாளில் உலகம் முழுக்கவே இந்த படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கோடிகளுக்கு மேல வசூலானதாக செய்திகளுமே வெளியாச்சு. இந்த நிலையில வியாழன், வெள்ளி, சனி ஆகிய மூன்று நாட்களையும் சேர்த்து இந்த படம் சுமார் இருநூறு கோடியை தாண்டி உள்ளதாக சொல்லப்படுது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை, இன்று திங்கட்கிழமை, இன்றுமே விடுமுறை அப்படின்றதுனால படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு நாட்களையும் சேர்த்து ஐநூறு கோடியை தொடும் அப்படின்னு திருப்பூர் சுப்ரமணியன் அவர்களுமே தெரிவிச்சிருக்காரு. ஆகையால Good Bad Ugly திரைப்படம் பார்த்தீங்கன்னா Ajith சாருடைய லைஃப் டைம் கலெக்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. Ajith சாருடைய வாழ்நாள் வசூல் சாதனையாக இந்த திரைப்படம் இருக்கும் அப்படின்னுமே சொல்லப்படுது. இன்றைக்குமே பல திரையரங்குகள்ல இந்த திரைப்படம் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. அந்தந்த திரையரங்க உரிமையாளர்கள் கூட புகைப்படங்கள், வீடியோக்கள் எடுத்து சோசியல் மீடியாக்களை போஸ்ட் பண்ணிட்டும் இருக்காங்க. சரி, ஓகே, இந்த படம் உங்களை எந்த அளவிற்கு கவர்ந்திருக்கு அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய Ajith Talkies சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.